வாகை மலைச்சங்கத்திற்கு என் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். என் பெயர் ஆ. தேவிஸ்ரீ. நான் 7ஆம் வகுப்பு படிக்கிறேன். ஸ்ரீ அன்னபூர்ணி அம்மாள் நடுநிலைப்பள்ளி, சைதாப்பேட்டை. செம்மை செய் ரூபம் கதை சொல்ல போகிறேன். கோபிகாங்கிற பொண்ணு 9வது படிக்கும் மாணவி. மனசளவில் அழகானவ. யாரையும் புண்படுத்துகிற மாதிரி பேச மாட்டா. கோபிகாவை சுற்றி எப்பயும் மாணவர் கூட்டம் இருந்துக்கிட்டே இருக்கும். கிளாஸில் நல்லா படிப்பா. யாரையும் எல்லாருக்கும் நல்லா புரியுற மாதிரி சொல்லி தருவா. யாரையும் குறைத்து பேச மாட்டா. ஒரு நாள் அவங்க பள்ளிக்கு சாச்சனாங்கிற பொண்ணு கோபிகா படிக்கிற வகுப்புக்கு வந்தா. வந்த முத நாளே அவளோட உடை, நடை, பேச்சு, பாவனை, அவங்களோட அழகு எல்லாத்தையும் வச்சு வந்த முத நாளே ஃப்ரெண்ட்ஸ் பிடிச்சிட்டா. அதுலேருந்து கோபிகாட்டேருந்து பேசுறதை குறைச்சிட்டாங்க. அந்த சமயத்தில் காலாண்டு தேர்வு நடைபெற்றுச்சு. அப்போ வந்து எப்பயுமே கோபிகாட்ட டவுட் கேட்குறவங்க எல்லாருமே சாச்சனாட்ட கேட்டாங்க. அப்போ வந்து கோபிகாவுக்கு சிறிது மனசு கஷ்டம் வந்துச்சு. கோபிகாவுக்கு ரூபம் செம்மை செய் அப்படிங்கிற பாரதியோட வாக்கு ஞாபகம் வந்துச்சு. அதனால கோபிகா எக்ஸாமுக்கு நல்லா படித்தா. எக்ஸாம் நடந்து முடிஞ்சிச்சு. எக்ஸாமில் முதல் மதிப்பெண் எடுத்தது கோபிகா. 7வது மதிப்பெண் சாச்சனா எடுத்தா. அதுக்கப்புறம் எல்லாருமே கோபிகாட்ட எப்பயும் பேசுகிற மாதிரி பேசினாங்க. அடுத்தவங்கள உடை, நடை, பாவனை அதை வச்சு யாரையும் குறைவாக பேசக்கூடாது. கதையின் கருத்து உடை, நடை இருக்கக்கூடாது. பாரதியாரின் ரூபம் செம்மை செய் வாக்கிற்கு இணங்க கல்வியே கண்களாகும். இத்துடன் நன்றி.